அண்டத சராயுதம், சராயுதத்தின் சுரேடம், சுரேடத்தின் தோற்றம். என்னை வாழச் சொன்னது வல்லவ தேசம். நான் வாழ்ந்து காட்டியது என் தமிழ் தேசம். நான் ஆட்சி புரிந்த நாடு மகோதிய நாடு. மகுடங்கள் தரித்து மாட்சிமை தாங்கி செங்கோல் ஏந்தி சிறப்போடு ஆட்சி செய்தேன். என் வாயிற்காவலன் அவையின் அரங்கத்தின் முன்னே ஓடோடி வருகிறான். ஏனென்று கேட்டேன். நம் நாட்டு மக்கள் எல்லாம் அன்ன பஞ்சத்தால் அவதிப்படுகிறார்கள் சொன்னான். மக்களின் அன்ன பஞ்சத்தை போக்க ஆண்டவன் ஆலயத்துக்கு சென்ற ஆண்டவன் ஆலயத்தில் ஆறு கால பூஜையிட்டு அந்த ஈசனை நான் தரிசித்து ஆலயத்தை விட்டு வெளிவந்தேன். எங்கிருந்தோ ஒரு வேதியன், அவன் கையிலே தங்க தாம்பாளம், அதில் அறுசுவை உணவு. ஏதென்று கேட்டேன். தாங்களுக்கு வசிஷ்ட மகாமுனிவர் கொடுத்து அனுப்பினார். ஒரு வேதியன் வேந்தனுக்கு தங்க தாம்பாளத்தில் உணவா? ஆச்சரியம். ஆனால் உண்மை. காமதேனு என்ற பசு நினைத்தவுடன் கோடான கோடி மக்களுக்கு அன்னத்தை அள்ளி கொடுக்கும் ஆற்றல் படைத்த பசு. ஆனால் என் நாட்டில் வாழுகின்ற பசுக்கள் தன் ரத்தத்தை பாலாக சுரந்து பிறக்கும் குழந்தை, இறக்கும் மனிதன் அனைவருக்கும் தன் பாலை உணவாக கொடுத்து உண்டு கழித்திருக்கிறேன். ஆனால் வேதியன் பசு நினைத்தவுடன் தருகிறது. அடைய வேண்டும் பசுவை. ஆசிரமம் சென்றேன், வசிஷ்டனை கண்டேன், அவன் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நின்றேன். காமதேனு பசுவை இந்த கவுசிக முனிவனுக்கு தாருங்கள் என்று கேட்டேன். வேதியன் இல்லை என்று சொல்லியிருந்தால் வேந்தனோ வெறுங்கையோடு திரும்பியிருப்பேன். ஆனால் அந்த வேதியன் வசிஷ்டன் சொன்னார், நீ பூலகத்திலே பிறக்கப்பட்ட நரக ஜென்மம் எடுத்த சத்திரியன், நான் வேதியன், அந்தணனுக்குத்தான் ஆண்டவன் சொந்தம். எண்பத்தி நான்கு லட்ச ஜீவனுக்கு வழியளக்கும் ஈசன் தனி ஒரு வேதியனுக்கு சொந்தமா? இந்த வரலாற்றை இன்றோடு அழித்து ஒழித்து விடு. நான் தரும் எழுத்தாணியும் எழுதோலையும் எடுத்துக்கொண்டு புதிய அத்தியாயத்தை எழுதத் தொடங்கு. யார் எந்த நேரத்திலே ஈசனை அழைத்தாலும் வருவான், ஈசன் காட்சி தருவான், வேண்டிய வரத்தை மக்களுக்கு வாரி வழங்குவான் என்ற வரலாற்றை இந்த மண்ணிலே இந்த சத்திரியன் விதைக்கிறேன் என்று சொல்லி அரச வாழ்வை துறந்து கையிலே கெண்டி கமண்டலம் பிடித்து காவி உடை தரித்து கருந்தாடி வளர்த்து ஓம் நமச்சிவாய வார்த்தையை சொல்லி சென்றேன். நான் அடைந்த இடம் பச்சை பசிர்மலை காடு. அந்த காட்டிலே விளைந்த தாவரங்கள் வெறும் கற்றாழை முள். அனைத்து கற்றாழை முள்களையும் மலை போல் குவித்து அந்த கற்றாழை முள்ளிலே இந்த சமரத்தை அமர்த்தி ஓம் என்ற அச்சரத்தை கொண்டு என் உந்தி கமலத்தில் நின்று ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக என்று யான் உச்சரிக்க பதினான்கு உலகங்களும் ஜொலிக்க இதை கண்ட ஈசனோ எனக்கு காட்சி கொடுக்க மறுக்க என் இடது கால் ரத்தம் இந்த பூமியை நனைக்க, என் வலது கால் ரத்தம் கைலாயமலை சிவபெருமான் வலது காலிலே வழிந்தோடு. இதை கண்ட பராசக்தி கேட்கிறாள், ஏன் உங்கள் வலது காலில் ரத்தம் வடிகிறது என்று. பூலோகத்திலே சத்திரியன் கௌசிகவன் கடும் தவம் செய்கிறான் பிரம்மரிஷி பட்டம் வேண்டி. நான் பிரம்மரிஷி பட்டத்தை கொடுத்து விட்டால் பதினான்கு உலகத்தையும் அடக்கி ஆழ்வான். வல்லமை படைத்த பொல்லா சத்திரியன் உலக நன்மை தவம் என்றார். இதை கேட்ட பராசக்தி ஓடோடி வந்து எனது கண்முன்னே நின்று, மகனே தவத்தை நிறுத்துகின்றார். தாயே, என் தந்தை ஈசன் வரவில்லை என்றேன். இல்லை என்று சொன்னால் ஈசன் வராமல் என் தவத்தை நிறுத்த மாட்டேன், அந்த யமன் கூட இந்த உயிரை எடுக்க விட மாட்டேன் என்று சொன்னவுடன் அந்த பராசக்தி இந்த ஈசனை காண எனக்கு எளியதோர் வழிமுறை சொன்னால் அந்த வழிமுறையின் வரலாற்றை இந்த ஊரிலே உங்களுக்கு விதைக்கிறேன். இந்த விதையை யாரெல்லாம் செவி கொண்டு கேட்டு விழி கொண்டு பார்த்து மனங்கொண்டு ரசிக்கின்றீர்களோ உங்கள் வாழ்க்கை முன்னேற்ற பாதையிலே முதல் படியில் பாதத்தை வைப்பதாக அர்த்தம். இதோ உச்சரிக்கின்றேன்.
ஜனனம். ஜனனம் என்றால் பிறப்பு. பிறப்புக்கு உரியவள் பெண். பெண்ணானவள் தன் வயிற்றிலே பத்து மாதம் சுமக்கிறாள். வருடத்தின் மாதங்கள் பனிரெண்டு. பெண் சுமப்பது பத்து, இரண்டு மாதம் எங்கே? இந்த இரண்டு மாதம் தான் ஒவ்வொரு ஆண்மகனும் தன் வயிற்றில் விந்தாக விளைய வைத்து கருவாக உருவெடுக்க செய்கிறான். அறுபத்தி ஓராவது நாள் தன் மனைவியோடு இல்லறத்தில் நல்லறம் கொள்கின்ற வேளையிலே மனைவியின் கற்பை வாய் பை திறக்க கணவனின் விந்தாகப்பட்டது குழந்தை சிசுவாக விழ. அதற்கு பின்னால் மனைவி என்ற பெண் அறுவ முன்னூறு நாள் சுமக்கிறாள். மண்ணிலே மழலை என்ற மனிதனை தருகிறாள். அப்படி பிறக்கப்பட்ட மனிதனுக்கு அறுபது தோஷம். அந்த அறுபது தோஷத்திலே ஐம்பத்தி ஒன்பது தோஷம் யாரை எப்பொழுது வேண்டுமானாலும் தொடலாம். அவன் வாழலாம், வாழ்ந்து கொண்டே வையகம் போட்டு வாழ்வாங்கு வாழ்வான். மனிதனை தொடக்கூடாத ஒரு தோஷம், அதுதான் பிரம்மகத்தி தோஷம். அந்த தோஷம் அவனை தொடுவதற்கு முன்னால் அவன் பருத்த உருவம், சிறந்த ஆரோக்கிய உடம்பு. தோஷம் தொட்டுவிட்டால் காய்ந்த சருகு, உதிர்ந்த ஓடு, ஒன்றுக்கு உதவாத கூடு. அப்பேற்பட்ட தோஷத்தை போக்கக்கூடிய ஸ்தலம் நம் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடம். இதுவரையில் உங்கள் யார் உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டார்கள், நீங்கள் தெரிந்திருக்கவும் முடியாது. அந்த ஆலயம் எங்கே இருக்கிறது? இந்த தமிழ்நாட்டிலே அந்த ஆலயம், பிரம்மகத்தி தோஷத்தை போக்கக்கூடிய ஆலயம் எங்கே இருக்கிறது? நமது தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டாயிரம் சிவாலயம். இதிலே முதல் சிவாலயம் தென்கோடி கரையிலே உத்திர கோசமங்கை. தஞ்சை மாவட்டத்திலே நூத்தி எட்டு சிவாலயம். தஞ்சாவூரிலிருந்து கும்பகோணம் செல்லுகின்ற வழியிலே இடையிலே ஒரு சிற்றூர். அந்த ஊருக்கு பெயர் பாபநாசம். ஏன் அந்த ஊருக்கு பாபநாசம்? இறந்த மனிதனை ஈசன் வாங்கி அவன் பாவத்தை போக்கி மோட்சத்தை தருவதாலே அந்த ஊருக்கு பாபநாசம். அங்கிருக்கின்ற ஆலயத்திலே அகல் கொண்ட கருங்கல் தீபத்தை மனிதனோ மன்னனோ முனிவனோ ஏற்றவில்லை. நீ ஏற்றினால் ஈசனை கண்டு பிரம்மரிஷி பட்டம் பெறுவாய் என்று சொல்லு. நான் உடனே அந்த ஆலயம் சென்றேன். என் இடது ஆலயத்தின் உள்ளே சென்று இடது பக்கம் பார்க்கின்ற பொழுது நூத்தி எட்டு சிவாலயத்திலே நூத்தி ஏழு லிங்கத்திற்கு தனி மண்டபம்.
நூத்தி எட்டாவது லிங்கம் ஜோதிராமலிங்கம். முப்பத்தி எட்டாயிரம் சிவாலயத்திலே பாபநாசத்திலே மட்டும்தான் அந்த சிவனுக்கு ஜோதிராமலிங்கம். அங்கிருக்கின்ற அகல் கொண்ட கருங்கல் தீபத்தை ஏற்ற யான் முற்பட்ட பொழுது விளக்கிலே திரியில்லை, ஒளி இல்லை, எண்ணெய் இல்லை. இல்லாமல் செய்வது யார்? இருக்கின்ற பொருளை இல்லாமல் செய்வது யார்? சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டியதை கிடைக்காமல் செய்வது யார்? விதி. இருக்கும் பொருளை கொடுக்க விடாமல் இல்லாமல் செய்வது விதி. ஆனால் இறைவன் மனிதனுக்கு மதி என்ற ஒரு நுட்பத்தை தந்திருக்கிறான். அந்த பொருளை அடைவதற்கு, அவன் விதியை வெல்வதற்கு மனங்கொண்ட மதி வேண்டும். நான் மதி கொண்டு அந்த விளக்கை ஏற்ற முற்பட்ட பொழுது எண்ணெய்க்கு பதிலாக என் தேகத்தின் ரத்தத்தை எண்ணெயாக வெறுக்கெடுக்க செய்து இரு கையையும் இரு காலையும் ஒரு சிரசையும் பஞ்சமுக திரி எண்ணெய் திரி கிடைத்தால் எந்த விளக்கெரியும்? எந்த விளக்கும் எரியாது. ஏன்? ஒளி கொடுக்க வேண்டும். ஒளி கொடுத்தால் விழிக்கு வழி கிடைக்கும். விழிக்கு வழி கிடைத்தால் ஈசனை கண்டு பிரம்மரிஷி வட்டம் பெறலாம். இந்த ஒளிக்காக சராசரி அள்ளுபகல் அறுபது நாழிகை, எள்ளியது இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாள். ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஒரு மனிதன் விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை. இதிலே ஒரு மூச்சு விட தவறிவிட்டால் சிவம் என்ற உடம்பு சமம் என்று பெயர். நான் இருபத்தி ஓராயிரம் மூச்சையும் ஒரு மூச்சாக்கி அந்த விளக்கிலே அமர்ந்து இந்த உடம்பை அந்த விளக்கிலே ஈசனை காண சுட்டரித்த என் உடம்பு சுடர்விட்டெரிந்தது. உலகமே வெப்பக்கடல் வீச சிறுவனின் வெப்பத்தை தாங்காத சிவபெருமான் திருக்காட்சி தந்து உலகிலே வேதியன் செய்யாத தவம் சத்திரியன் ஆற்றிய மாபெரும் தவம், வேதியன் ஜொலிக்காத மந்திரம் இந்த சத்திரியன் ஒழித்த மந்திரம் காயத்ரி. ஓம்பூர் புவர் செய்வ தத்த செய் விதிர்வ ரேண்யம் வர்க்கோ தேவத்திய தீமிகி தியோன பிரச்சோயதையாத் காயத்ரி. இந்த காயத்ரி மந்திரத்தை முதல் முறையாக இந்த உலகிற்கு தந்தவன் இந்த சத்திரியன். அன்று சிவபெருமான் எனக்கு காட்சி கொடுத்து பிரம்மரிஷி வட்டத்தை கொடுத்த இடம் பாபநாசத்தின் அருகே இருக்கின்றது பட்டீஸ்வரம். அந்த பட்டீஸ்வரத்திலே இந்த சத்திரனுக்கு முதல் பிரம்மரிஷி வட்டம்.
சத்திரிய குலத்திலே பிரம்மரிஷி பட்டம் பெற்ற முதல் சத்திரியன் வேதியனை வென்றேன். சத்திரிய குலத்தை நிமிர்ந்து நிற்கச் செய்தேன். நான் பிரம்மரிஷி பட்டம் பெற்று என் மகோத நாட்டுக்கு சென்றேன். என் நாட்டு மக்கள் இறந்து கிடக்க கெண்டியின் ஜலத்தை எடுத்து காயத்ரி மந்திரத்தை சொல்லி நான் ஜலம் தெளிக்க, நான் ஜலம் தெளித்த மறுகணமே அத்தனை பேரும் உயிர் பெற்றார்கள். மீண்டும் யாகம் செய்ய சென்றேன். அப்படி தவம் செய்ய சென்ற வழியிலே அடாத மழை, வருணனை நிறுத்தினேன். யமதர்மன் உதிக்கிறான். இருக்கின்ற ஐவரிலே ஓர் உயிர் கேட்டான். இந்த நான்கு பேர்களை விட்டுவிடு, வாழட்டும், வாழ்ந்து கொண்டே இருக்கட்டும். நான் ஈசனை கண்டு பிரம்மரிஷி பட்டம் பெற்றவன். யமதர்மா, இந்த உயிரை எடுத்துக்கொள் என்றேன். நான் யமனுக்கு உயிரெடுக்க முன்வந்த காரணத்தால் அந்த யமதர்மன் எனக்கு அழகான ஒரு பெயர் வைத்தான். என்ன பெயர்? விசு என்பது உலகம், மித்திரர் என்று சொன்னால் உலகத்தின் உற்ற நண்பன். இது ரெண்டையும் ஒன்றாக இணைத்தால் இந்த இடத்திலே முதல் முறையாக வந்து அதிரங்கம் அடிக்கிறேனே, இவனுக்கு யமதர்மன் வைத்தவேதான் விஸ்வாமித்ரா. விஸ்வாமித்ரன். நான் விஸ்வாமித்ரன் என்றால் இந்த உலகத்தின் நண்பன், சத்திரிய குலத்தின் உற்ற தோழன். இந்த உலகத்தையே தர்மமயமாக்க, சிவமயமாக்க சிங்கார யாகம் என சொல்லக்கூடிய நல்லதோர் யாகம் நாராயண யாகம் செய்ய புறப்பட்டேன். நான் சென்ற வழியிலே திரிசங்கு மன்னனை கண்டேன். அவன் கூன் குறுகி ஊண்டி நின்றான். சத்திரியன் என பொறுத்தவரை தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும், எவனுக்கும் தலை சாய்ந்து வணங்கக்கூடாது. ஈசனை தவிர சத்திரியன் எவனுக்கும் தலை வணங்கக்கூடாது என்ற கொள்கையின் சாம்ராஜ்யத்தை கொன்றவன். ஆனால் திரிசங்கு மன்னனோ உருக்குலைந்து நின்றான். ஏன் என்று கேட்டேன். வசிஷ்டர் நான் உயிரோடு சொர்க்கம் காண வேண்டும் சொல்லுக்காக வசிஷ்டர் வேதியர் என்னை புலையனாய் போய் என்று சாபமிட்டார். அந்த சாபத்தை நீக்கி திருசங்கமனுக்கு அந்தரத்திலே ஒரு சொர்க்கம் அமைத்தேன். அதற்கு அந்தர சொர்க்கம், திரிசங்கு சொர்க்கம், விஸ்வாமித்திர சொர்க்கம். பெயர் பத்ததை கண்ட ஈசன் ஓடோடி வந்து என் முன்னே நின்று, நீ தனி ஒரு உலகத்தை படைக்கிறாய், இறந்த உயிர்களையும் மீண்டும் படைக்கிறாய், எங்கள் மும்மூர்த்தியும் சுடுகாட்டிலே நடமாட வைக்கிறாய். இனிமேல் உன்னுடைய உயிர் பூமியில் அரக்கணம் இருக்கக்கூடாது, உன்னுயிரை எனக்குத்தாய் என்றாள். ஈசனே, சிவகாமி நேசனே, இந்த உலகை காக்கும் உமா மகேஸ்வரனே, இந்த உயிர் உங்களுக்கு வேண்டுமா? இதோ உங்கள் பாதத்திலே சமர்ப்பிக்கிறேன். ஆனால் இந்த உலக மக்களை காக்க அன்றாட நான் பார்த்து அருள எனக்கு ஒரு வரம் தாருங்கள் என்றேன். என்ன வரம் வேண்டும் என்று ஈசன் கேட்க, நான் ஈசனிடம் கேட்ட வரம், இந்த பகுதியில் வாழுகின்ற ஆற்றல் படைத்த கலை ரசிகர்களே, நாடக கலா ரசிகர்களே, நாம் அனைவருமே இரவிலே உண்டு உறங்குகிறோம், மறுநாள் காலை எழுகிறோம். அப்படி மறுநாள் காலை எழுகின்ற பொழுது இரவில் உண்டு உறங்குகிறவர்கள் மறுநாள் காலை எழுகின்ற பொழுது காலை நான்கு மணிக்கு மேலே ஆறு மணிக்குள்ளாக யாரெல்லாம் கண் விழித்து எழுகின்றீர்களோ அவர்கள் எல்லாம் தனது இல்லத்தின் வாசலிலே வந்து நின்று கிழக்கே பாருங்கள். நீங்கள் கிழக்கே பார்க்கின்ற பொழுது அந்த கீழ்வானத்திலே தனி ஒரு விடிவெள்ளி முளைத்திருக்கும். அதற்கு துருவ நட்சத்திரம் என்று பெயர். அந்த விடிவெள்ளி தான் இந்த விஸ்வாமித்திரன் விடிவெள்ளி. இதை யாரெல்லாம் அதிகாலையிலே வணங்கி வருகின்றீர்களோ தன் உடம்பிலே ஒட்டி இருக்கின்ற உயிர் தன்னை விட்டு பிரிகின்ற பொழுது ஒரு வினாடிக்கு முன்னால் சிவபெருமானுடைய திருவுருவ காட்சி காணலாம் என்பது விஸ்வாமித்திரனுடைய வாழ்க்கை வரலாறு. அந்த விஸ்வாமித்திரனுடைய வாழ்க்கை வரலாறை இந்த சிறுவன் சொல்லி முடிக்கும் வரை எனக்கு வாய்ப்பு தந்து அமைதி காத்து கேட்டு ரசித்த உங்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். குறையிருந்தால் மன்னியுங்கள், நிறையிருந்தால் சிறுவனை வாழ்த்துங்கள். இதுதான் விஸ்வாமித்திரின் வாழ்க்கை வரலாறு. எங்கள் வருகைக்கும் சிறுவன் சொல்லி முடித்ததை கேட்டு ரசித்த உங்கள் அனைவருக்கும் இன்னும் ஒரு உண்மை சொல்ல வேண்டும் என்ற ஆசை. இந்த விஸ்வாமித்திரருக்கு கோயில் இருக்கு, இதுவரையிலே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. எங்கே இருக்கிறது? கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரம் வருகின்ற சாலையிலே விஜயாபதி என்ற கிராமம் உண்டு, கடற்கரை ஓரத்திலே. அந்த கடற்கரை ஓரத்திலே விஜயாபதி கிராமத்திலே இந்த விஸ்வரூபத்திற்கு எப்படி கோயில் என்றால், முன்னோர்கள் செய்த பாவம் தீர வருங்கால சந்ததிகள் ஏழு முறை ஏழு தலைமுறைக்கு வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று Viswamithrar மிகப்பெரிய வேள்வியினை யாகம் செய்தார். ராமனுக்கு வில்லை உடைப்பதற்கும் ராமனுக்கு எல்லா அதிகாரத்தையும் தந்ததே அந்த யாகம்தான். அப்பேற்பட்ட இந்த விஸ்வாமித்திரர் இந்த யாகத்தை செய்து ஈசனுக்கே பழமை தந்தவர். நீங்கள் அனைவருக்கும் வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமாக அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்ற உங்கள் தலை விதி இருந்தால், அந்த நேரம் கிடைத்தால் ஒரு முறை சென்று வாருங்கள். அங்கு சென்றவுடன் கடலிலே நீராடி மூன்று மாலைகள் வாங்க வேண்டும். ஒன்று அரளிப்பு மாலை, இன்னொன்று நந்தியாவட்டை மாலை, இன்னொன்று ரோஜாப்பு மாலை. இந்த நந்தியாவட்டை மாலை அங்கே இருக்கின்ற சிவனுக்கு சொக்கநாதன் என்ற பெயர். அந்த நந்தியாவட்டை மாலை அவருக்கு சாற்ற வேண்டும். அரளிப்பு மாலையை அம்பாளுக்கு சாற்ற வேண்டும்.
ரோசாப்பு மாலையை விஸ்வாமித்திரருக்கு சாற்ற வேண்டும். ஒரே ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு மனமுருகி வணங்கு வந்துவிட்டால் நமது முன்னோர்கள் செய்த பாவங்கள் தீர்ந்து நமது வருங்கால சந்ததிகள் ஏழு தலைமுறைக்கு வாழ்வாங்கு வாழ்வார்கள். இந்த வாய்ப்பு தந்தமைக்கு மீண்டும் உங்களை வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம். அன்று அரிச்சந்திரனை பொய்யனாக்கச் சென்றேன். அவன் பொய் உரைக்க மறுத்தான். நாடிலிருந்து நகரிலிருந்து மனைவியை பிரிந்து மகனை பிரிந்து மயானத்தை காக்கிறான். அவள் குழந்தை லோகிதாசனை இறக்கச் செய்து விட்டேன். சர்ப்பம் தீண்டு இறக்கப்பட்டிருக்கிறான், விஷம் தீண்டு இறக்கப்பட்டிருக்கிறான். இறந்த குழந்தை எடுத்துக்கொண்டு அவள் செய்கிற இடம் ஆதி மயானம். அதுதான் attur arumugam காக்கின்ற காசி மயானம். காலையிலே பொழுது விடியும் வேளையிலே உங்கள் அனைவருடைய பார்வையிலே santhiramathi குழந்தை இறந்த செய்தியை அரிச்சந்திரனுக்கு சொல்ல, இதை கேட்ட அரிச்சந்திரன் புழுவாக துடித்து அவனே அவனை மறந்து ஒரு பொய் சொல்ல வைக்கிறேன். அதுவரையில் வந்திருக்கும் அனைவரும் விழித்திருக்க வேண்டும் என எங்கள் அனைவருக்கும் வாய்ப்புக்கு தாருங்கள் என கேட்டு உங்களிடம் பிரியாது விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வருகிறேன். வெற்றி.
நீசராக்கி என்னை பார்த்து விட்டாய் இறைவா,
இதெல்லாம் என்னை நீ பார்த்து விட்டாய் இறைவா,
இகை கல்வி கதையை முடித்து விட்டாய். இனி மறுபிறவியிலே நான் வரவோ எனக்கு அது வேண்டாம் வேண்டாம் இறைவா. இனி மறுபிறவியிலே நான் வரவோ எனக்கு அது வேண்டாம் வேண்டாம். உடனடி தொழுதேன் பலவினை தலைவா, விடுதலை தருவாய் கனவிலே வருவாய். உடனடி தொழுதன் பலவினை தலைவா, விடுதலை தருவாய் கனவிலே வருவாய். உடனடி கருணையின் இருந்து பெருந்துலகி மருந்துலகி இருந்து ஈசா உனக்கு நான் என்ன கூரை செய்தனையா,
உரை செய்தனையா.
என்ன கூரை செய்தனையா.